அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four group two ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் தகுதி தேர்வில் யூனிட் ஆறு அலகு ஆறில் பிற மொழி சொல்லுக்கு தமிழ் சொற்களை அறிதல், பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொற்களை அறிதல் யூனிட் ஆறில் வருது. ரொம்ப முக்கியம். எழுதுதிறன் பயிற்சியில் வரும். மொத்தம் பதினஞ்சு கேள்விகள் இருக்குது. இதில் பதினஞ்சு வினாக்கள் இதிலிருந்து எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம கொடுத்துருக்க தலைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா, எட்டாம் வகுப்பு பழைய பாடப்புத்தகம் தமிழ்லேருந்து எடுக்கப்படுது. எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டதான் பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். ஆங்கில வார்த்தைக்கு நிறைய தமிழ் சொற்கள் பார்த்துருப்போம். இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில தமிழ் வார்த்தைகள், நம்ம நினச்சிட்டு இருக்க வார்த்தை தமிழ் சொற்கள் அல்ல, அது எந்த மொழி சொல்லு, அதுக்கான தமிழ் அர்த்தம் என்ன, அப்படி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். மஸ்ட்டு மஸ்ட்டு ஒரு வீடியோ, கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்து தான் ஆகணும். ஏன்னா கண்டிப்பாக மூன்று வினாக்கள்லேருந்து ரெண்டு வினாக்கள் எக்ஸாம்ஸ்க்கு வரலாம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு சமஸ்கிருத வார்த்தைகள் என்னென்னு பார்த்துருவோம். தமிழில் பயன்படுத்தக்கூடிய சமஸ்கிருத வார்த்தைகள் என்னென்ன? அகங்காரம், அதிர்ஷ்டம், அபிப்பிராயம், அபூர்வம், ஆராதனை, ஆனந்தம், சபதம், தினசரி. அப்போ அகங்காரம், அதிர்ஷ்டம், அபிப்பிராயம், அபூர்வம், ஆராதனை, ஆனந்தம், சபதம், தினசரி, இதெல்லாம் எந்த மொழி வார்த்தை? சமஸ்கிருத மொழி வார்த்தை, சான்ஸ்கிரிட் அல்லது வடமொழி வார்த்தை. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்? அதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அகங்காரம் என்னும் சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் செருக்கு. அகங்காரம் என்னும் சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் செருக்கு. அதிர்ஷ்டம் என்னும் சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நற்பேறு. அதிர்ஷ்டம் என்னும் சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நற்பேறு. அபிப்பிராயம் என்ற சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கருத்து. அபிப்பிராயம் என்ற சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கருத்து. அபூர்வம் என்ற சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் புதுமை. அபூர்வம் என்ற சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் புதுமை. ஆராதனை என்ற சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வழிபாடு. ஆராதனை என்ற சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வழிபாடு. ஆனந்தம் என்பதின் தமிழுக்கு தமிழ் சொல் மகிழ்ச்சி. ஆனந்தம் என்ற வடமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் மகிழ்ச்சி. சபதம் என்ற வடமொழி சொல்லுக்கோ அல்லது சமஸ்கிருத சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் சூளுரை. தினசரி என்பதின் தமிழ் சொல் நாள்தோறும். திருப்பி சொல்லிடலாமா? அகங்காரம் செருக்கு, அதிர்ஷ்டம் நற்பேறு, அபிப்பிராயம் கருத்து, அபூர்வம் புதுமை, ஆராதனை வழிபாடு, ஆனந்தம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும்.
அடுத்து லாஸ்ட் ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். தைரியம் என்னும் சமஸ்கிருத மொழிக்கு நிகரான தமிழ் சொல் துணிவு. தைரியம் என்னும் சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் துணிவு. பூஜை என்னும் சமஸ்கிருத மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வழிபாடு. பூஜை என்னும் சமஸ்கிருத சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வழிபாடு. அடுத்து உருது சொற்கள் என்னென்னா பஞ்சாயத்து, பதில், பலே, பேட்டி, பைசா, கச்சேரி. பஞ்சாயத்து, பதில், பலே, பேட்டி, பைசா, கச்சேரி முதலிய சொற்கள் எந்த மொழி சொல்லு? உருது மொழி சொல்லு. இப்போ மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை இருக்குது தமிழ், அது என்ன சொல்லு? உருது மொழி சொல்லு. தமிழில் மன்னிப்புன்றது உருது மொழி சொல்லு, அதுக்கு நிகரான தமிழ் சொல் பொறுத்துக்கொள். அப்போ இந்த வினாக்களுக்கு நம்ம நிகரான தமிழ் சொல்லை பார்த்துடலாம். பஞ்சாயத்து என்னும் உருது மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் ஐம்பேராயம். அப்போ பஞ்சாயத்து என்னும் உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் ஐம்பேராயம். பதில் என்னும் உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் விடை. பதில் என்னும் உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் விடை. பலே என்ற உறுதிமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நன்று. பலே என்ற உறுதிமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நன்று. பேட்டி என்கிற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நேர்காணல். பேட்டி என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நேர்காணல். பைசா என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் காசு. பைசா என்கிற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் காசு. கச்சேரி என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் அரங்கம். கச்சேரி என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் அரங்கம். மன்னிப்பு என்ற உறுதிமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பொறுத்துக்கள். மன்னிப்பு என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பொறுத்துக்கள். அதை சொன்னவர் தேவநேய பாவாணர், ஞாபகம் வச்சுக்கோங்க. எயித்தில் இருக்குது அந்த பாடம். குமாஸ்தா என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் எழுத்தர். குமாஸ்தா என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் எழுத்தர். கைது என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தலை. பள்ளிக்கூடத்துக்கு வரலாம் உங்க நம்ம பாஷையில் சொல்லணும்னா. கைது என்னும் உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தலை. குஷி என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் மகிழ்ச்சி. குஷி என்ற உருதுமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் மகிழ்ச்சி. அடுத்து போர்ச்சுகீசிய சொல்லு என்னென்ன? அலமாரி, கிராம்பு, சாவி, சன்னல். அலமாரி, கிராம்பு, சாவி, சன்னல் இதெல்லாம் தமிழில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. இதில் எந்த மொழி சொல்லு? போர்ச்சுகீசிய சொல்லு. அலமாரி என்ற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நெடும்பேலை. அலமாரி என்ற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நெடும்பேலை. கிராம்பு என்ற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் லவங்கம். கிராம்பு என்ற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் லவங்கம். சாவி என்ற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் திறவுகோல். சாவி என்கிற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் திறவுகோல். சன்னல் என்ற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பலகனி.
மூணு சொல்லினி ஞாபகம் வச்சுக்கணும். சன்னல் என்ற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பல கனி. அலமாரி, நெடும்பேழை, கிராம்பு, லவங்கம், சாவி, திறவுகோல், சன்னல், பலகனி. அடுத்து ரொம்ப முக்கியமான வார்த்தை மேஸ்திரி. போர்ச்சுகீசிய சொல்லு ஞாபகம் வச்சுக்கணும். மேஸ்திரி தலைமை தொழிலன். அப்போ மேஸ்திரி என்கிற போர்ச்சுகீசிய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தலைமை தொழிலன். தலைமை தொழிலன் இத்து வரும். மேஸ்திரி என்ற தலைமை தொழிலன் தமிழ் வார்த்தை. அது எந்த மொழி வார்த்தை? போர்ச்சுகீச வார்த்தை. அடுத்து பாருங்க, தமிழில் பயன்படுத்தக்கூடிய அரபு மொழி சொல் தகவல், வக்கீல், பாக்கி, மக்கர், மாமுல், மிட்டாய். அப்போ தகவல், வக்கீல், பாக்கி, மக்கர், மாமுல், மிட்டாய் முதலில் எந்த மொழி சொற்கள்? அரபி மொழி சொற்கள். தமிழில் இருக்கக்கூடிய அரமொழி சொற்கள், அரபி மொழி சொற்கள் என்னென்னது? தகவல், வக்கீல், பாக்கி, மக்கர், மாமுல், மிட்டாய். இப்போ இதற்கு நிகரான தமிழ் சொல்லை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன், தகவல் என்ற அரபிய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் செய்தி. தகவல் என்னும் அரபிய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் செய்தி. வக்கீல் என்ற அரபிய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வழக்குரைஞர். வக்கீல் என்ற அரபி மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வழக்குரைஞர். பாக்கி என்ற அரபிய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நிலுவை. பாக்கி என்ற அரபிய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நிலுவை. மக்கர், நம்ம நிறைய இந்த ப்ராக்டிக்கலாக சொல்லுவாங்க, மக்கர் பண்ணாத அப்படிம்பாங்கல்ல. அப்போ மக்கர் என்ற அரபி மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் இடைஞ்சல். மக்கர் என்ற அரபி மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் இடைஞ்சல். மாமூல் என்ற அரபிய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பழையபடி. மாமூல் என்ற நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க மாமூலாக இதைத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க, மாமூலாக இதைத்தான் எழுதிட்டு இருக்காங்கம்பாங்க. அப்போ மாமூல்னா பழையபடி. அப்போ மாமூல் என்ற அரபிய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பழையபடி. மிட்டாய் என்கிற அரபு மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தீங்கட்டி. மிட்டாய் என்ற அரபிய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தீங்கட்டி. தகவல், செய்தி, வக்கீல், வழக்குரைஞர், பாக்கி, நிலுவை, மக்கர், இடைஞ்சல், மாமூல், பழையபடி, மிட்டாய், தீங்கட்டி. இதெல்லாம் எந்த மொழி சொல்லு? அரபிய மொழி சொல்லு. தமிழை பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மராத்தி. மராத்திய சொற்களை தமிழில் என்னென்ன நம்ம பயன்படுத்துகிறோம்? காகிதம், கில்லாடி, அபாண்டம், அட்டவணை, பேட்டை. காகிதம், கில்லாடி, அபாண்டம், பேட்டை, அட்டவணை இதெல்லாம் எந்த மொழி சொல்லு? மராத்திய மொழி சொற்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ காகிதம் என்ற மராத்திய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தாள். காகிதம் என்னும் மராத்திய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தாள். கில்லாடி என்ற மராத்திய சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கொடியோன். கில்லாடி என்ற மராத்திய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கொடியோன். அபாண்டம் என்ற மராத்திய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வீண் பழி கூற்று. வீணா பழி சொல்கிறது, வீண் பழி கூற்று அபாண்டம். அபாண்டம் எந்த மொழி வார்த்தை? மராத்திய மொழி வார்த்தை. அதுக்கு நிகரான தமிழ் சொல் வீண் பழி கூற்று. அட்டவணை என்ற மராத்திய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பொருள் குறிப்பு பட்டியல். அட்டவணை என்ற மராத்திய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பொருள் குறிப்பு பட்டியல். பேட்டை என்கிற மராத்திய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் புறநகர். பேட்டை என்ற மராத்திய மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் புறநகர். அப்போ காகிதம் தாள், கில்லாடி கொடியோன், அபாண்டம் வீண்பழி கூற்று, அட்டவணை பொருள் குறிப்பு பட்டியல், பேட்டை புறநகர். அடுத்து பாரசீக சொல்லு. தமிழில் பாரசீக சொற்கள் நம்ம எவற்றை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஜமுக்காலம், ஜமீன், மாலுமி, பஜார், மைதானம். ஜமுக்காலம், ஜமீன், மாலுமி, பஜார் முதலியவை பாரசீக மொழி சொல். இப்போ இஸ்மத் சன்னியாசின்னு ஒரு பாரசீக சொல் இருக்குது. வீரமாமுனிவருக்கு கொடுத்த பட்டம் இட்மத் சன்னியாசி. இது என்ன மொழி வார்த்தை? பாரசீக சொல். தமிழ் அதுக்கு என்ன அர்த்தம்னா தூய துறவி, இட்மத் சன்னியாசி. தேம்பாவணியில் இருக்கும், அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். டென்த்து புதிய பாடத்திட்டம் தமிழில் இருக்கும். அப்போ ஜமுக்காலம் என்ற பாரசீக சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் விரிப்பு. ஜமுக்காலம் என்ற பாரசீக சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் விரிப்பு. ஜமீன் என்ற பாரசீக சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நிலப்புலம். ஜமீன் என்ற பாரசீக சொல்லுக்கு நிலையான தமிழ் சொல் நிலப்புலம். மாலுமி என்ற பாரசீக சொல்லுக்கு நிலையான தமிழ் சொல் நாவாயோட்டி. மாலுமி என்ற பாரசீக சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நாவாயோட்டி. பஜார் என்கிற பாரசீக சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கடைத்தெரு. பஜார் என்கிற பாரசீக சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கடைத்தெரு. மைதானம் என்ற பாரசீக சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் திறந்த வெளி திடல். திறந்த வெளி திடலை தான் மைதானம் அப்படிம்பாங்க. அப்போ ஜமுக்காலம் என்பதுக்கு விரிப்பு, ஜமீன், நிலப்புலம், மாலுமி, நாவாயோட்டி, பஜார், கடைத்தெரு, மைதானம், திறந்தவெளி திடல். இதில் ஜமுக்காலம், ஜமீன், மாலுமி, பஜார், மைதானம் போன்றவை தமிழில் பயன்படுத்தக்கூடிய பிறமொழி சொல்லான பாரி பாரசீக மொழி சொல். ஜமுக்காலம் விரிப்பு, ஜமீன் நிலப்புலம், மாலுமி நாவாயோட்டி, பஜார் கடைத்தெரு, மைதானம் திறந்தவெளி திடல். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.